இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே பிடிச்சமான பாயாசம் தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பாயாசம் தாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேரட் பாயாசம் செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப ருசியாகவும் இருக்குது. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியில் கழுவி குக்கரில் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கிறேங்க. கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ரெண்டு கேரட்டை துருவிக்கிற துருவி கழுவி துருவி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் சட்டி வச்சுக்கிறேன். நெய் விட்டுக்கிறேன். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். துருவி வச்ச கேரட்டை சேர்த்திக்கிறேன். கேரட் தாங்க இதுக்கு மெயின், ரொம்ப டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா கொடுக்கும். கேரட்டை போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். வணங்கட்டும், அப்படியே வணக்கிக்கலாம். தீ கொஞ்சம் கம்மியாக வச்சு அப்படியே நல்லா வணக்கிக்கலாம். வணங்கட்டும், இது ஒரு பக்கம் வேகட்டும், அப்படியே வணங்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி தாங்க. வீட்டில் இருக்கிற பச்சை அரிசி ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு உடச்சி போட்டு சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கிறேன். முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா முழுசாக ஒரு நாலு முந்திரி பருப்பும் சேர்த்திக்கிட்டு இருக்கேன். ஒரு நாலுலேருந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இது இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். நல்லா கலரே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த பருப்பை சேர்த்திக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த பருப்பை சேர்த்திக்கிறேன். நல்லா பருப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வேக வச்சு வச்சுருக்க பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து இந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டு சட்டியில் சேர்த்திக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் கட்டியாக இருக்குது, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், பாயசம் நல்லா வரும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி முந்திரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதே ஊ ஊற்றிக்கலாங்க. அதை சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டு ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கலாம், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுகிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து நாட்டு சக்கரை தாங்க சேர்த்திக்கிறேன். இதுக்கு டேஸ்ட் நாட்டு சக்கரை போட்டால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். ஒன்றரை கப்பு நாட்டு சக்கரை நான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு கப்பு சேர்த்திக்கலாம். இந்த ஒரு கப்பு பால் சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு இந்த பக்குவத்தில் நம்ம பால் சேர்த்திக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் சேர்த்துறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகுது பாருங்கள்.
நல்லாவே பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. மொத்தத்துக்கு நான் ஒன்றரை கப்பாட்டம் சேர்த்திருக்கேங்க நாட்டு சர்க்கரை. அடுத்து நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி உடச்சி வச்சுருக்கேங்க. ஒரு நாலு முந்திரி எடுத்து நல்லா உடச்சி வச்சுருக்கேன். நாலஞ்சு முந்திரி எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். திராட்சையும் போட்டுக்கிறேன். நல்லா நெய் சூடாகிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு திராட்சையை போட்டுக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இது நே அப்படியே டேரெக்டாக பாயசத்தில் சேர்த்திக்கலாம். பாயசத்தில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. விரும்பி எல்லாமே சாப்பிட்டாங்க. குழந்தைங்க வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பாயசம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. கேரட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இதில் கேரட்டில் இப்படி பாயாசமும் ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப ந விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.